பாஜக ஒரு கட்சியே இல்லை, நிர்வாகிகளே காரி துப்பிய அவலம், அவமானப்பட்டு திரும்பிய பாஜக தலைவர். அதாவது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்று அமித்ஷா திரும்ப திரும்ப கூறி வரும் நிலையில் அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் பெரும்பான்மை வெற்றி பெற்று அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும் என்று அதிமுக கூட்டணி ஒற்றுமையாகவும் வலிமையாகவும் உள்ளது என்று கூறினார். அதாவது தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் உள்ளது. தேர்தல் நேரத்தில் பல புதிய கூட்டணி கட்சிகள் இணையும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணி உறுதியானது முதலே தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறி வருகிறார். இவரின் இந்த கருத்துக்கு முரணாக அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும் என்று அதிமுகவினர் கூறி வருகின்றனர். மேலும் இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட பிரபல ஆங்கில நாளேட்டில் பேட்டியளித்த அமித்ஷா வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்று மீண்டும் தெரிவித்தார். இவரின் இந்த கருத்துக்கு மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணிக்குள் மேலும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கூட்டணி விவகாரத்தில் அமித்ஷா சொல்வதே வேத வாக்காக என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியிருந்தார். அன்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும் என்று கூறியிருந்த நிலையில் தற்போது அதனை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் எப்படியாவது நுழைந்துவிட வேண்டும் என பாஜக பல்வேறு வழிகள் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதாவது கடந்த தேர்தலில் கூட அதிமுக முதுகில் ஏறி தமிழ்நாட்டில் நுழைய பார்த்தது. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து கதவுகளை மூடி உங்களுக்கு தமிழ்நாட்டில் எப்போதும் இடமில்லை என தக்க பதிலடி கொடுத்தனர். இதனால் ஒன்றியத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதால் தங்களுக்கு ஓட்டு போடாத தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கும் நோக்கில் எந்த ஒரு திட்டத்துக்கும் நிதி ஒதுக்கீடு செய்யாமலும் நிதியை நிறுத்தியும் வஞ்சித்து வருகிறது பாஜக. எல்லா தேர்தலுமே பாஜகவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து கோபேக் என்றே சொல்லி வருகிறார்கள். தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பே பாஜகவுக்கு ஓட்டு கிடையாது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் இப்போதே தெளிவாகி கூறி வருகின்றனர். இந்த உண்மையை பாஜக நிர்வாகிகளே தனது கட்சி தலைவரிடம் கூறி வீடியோ ஒன்று சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. விருதுநகரில் பாஜகவின் பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் கட்சியின் மாநில தலைவர் nainar nagendren பங்கேற்றுள்ளார். அப்போது நிர்வாகி ஒருவர் பொதுமக்களை சந்தித்த போது, நாங்க உங்களுக்கு சோறு கூட போடுவோம், ஆனால் ஓட்டு போட மாட்டோம் என சொல்லி இருக்கிறார்கள் என்று நயினார் நாகேந்திரனிடம் அழாத குறையாக கூறியுள்ளனர். உடனே இதை கேட்ட நயினார் நாகேந்திரன் அவருக்கு எந்த பதிலும் கொடுக்காமல் அமைதியாக இருந்துள்ளார்.
இதை கேட்டு அவருக்கு என்ன அதிர்ச்சி இருக்க போகிறது? இது இவருக்கும் தெரிந்தது ஒன்றுதானே. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜகவின் தேர்தல் முடிவு இப்போதே தெரிந்துவிட்டது என்று சொல்வதில் எந்த ஐயமும் இல்லை என அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசி வருகின்றனர். மேலும் இந்த வீடியோ இணையதளத்தில் வைரலாகி இதுதான் பாஜகவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கும் பதிலடி என்றும், இதுதான் தமிழ்நாட்டின் பாஜகவின் நிலை என்றும் இணைவாசிகள் கிண்டலடித்து வருகின்றனர் என அரசியல் வட்டாரத்தில் பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.